Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். காங்கிரசும் சமாஜ்வாதி கட்சியும் வெற்றி பெற்றால் ராமர் கோயிலை புல்டோசர் வைத்து இடித்து விடுவார்கள் என்று uttarpradesh த்தில் பிரச்சாரத்தின் போது பிரதமர் மோடி அவர்கள் பேசியிருக்காங்க. இதை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
நான் வேறு விதமாக சொல்கிறேன். நான் இந்த டெல்லி யூபிலாம் வந்து ஸ்லம்மில் போய் எல்லா வீடையும் புல்டோசர் வச்சு இடித்தாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு தான் அந்த திங்கிங் வரும். congress party கண்டிப்பாக வராது. ஏன்னா குடியிருக்கிறவங்கள வந்து ஏழைங்களை தூக்கி நடு ரோட்டில் தள்ளிட்டு எல்லா வீட்டையும் இடித்தாங்க தெரியுமா, அவங்களுக்கு தான் அந்த மாதிரி திங்கிங்லாம் வரும்.
அதை எப்படி இடிப்பாங்க? காங்கிரஸுக்காரங்க வந்து ராமர் கோயில் இடிக்கணும்னு அவங்களுக்கு என்ன தலையெழுத்தா? அவங்களும் இந்துக்களுக்காண்டி சப்போர்ட் பண்ணுற ஆள் தானே. இவங்க கொஞ்சம் பாரதிய ஜனதா இந்துத்துவங்கிறதுல கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கிறாங்க. அதுக்காண்டி congress அப்படி இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. அவங்களுக்கு எல்லாமே சமம். நீங்களும் வேணும், நானும் வேணும். இதுதான் congress, புரியுதுங்களா? இவங்க வேணும், இந்துக்கள் வேணும், முஸ்லீம் வேணான்னு நினைக்கிறது congress கிடையாது.
அவன் பிரைம் மினிஸ்டரே லாகி இல்லாதவன். காலையில் ஒரு பொய், மத்தியானம் ஒரு பொய், ராத்திரி ஒரு பொய். ஒழிச்சிட்டாங்க நம்மளை, ஒழிஞ்சிட போகிறோன்னு நினச்சிட்டு அவன் வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுகிறது.
congress வந்து இதுக்கு முன்னாடி ஒரு 10 வருஷம் ஆண்டிருக்காங்க. அவங்க ஆண்ட வந்து எந்த பிரச்சனையும் வரல. ஆனால் மோடி வந்ததுலேருந்து ஏகப்பட்ட பிரச்சனை. நைட்டு நைட்டாக பணத்தை மாற்றினார். நைட்டு நைட்டாக மக்கள் இப்போ ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அவர் ஜெயிச்சு வந்த காலத்தில் சந்தோஷப்பட்ட அவர் இப்போ தோக்கணும்னு தெரிஞ்ச உடனே இல்லாத இதுவெல்லாம் பொருளையாக கிளப்புறாரு. இது உண்மை கிடையாது.
அதெல்லாம் பண்ண மாட்டாங்க. அது ஒரு வழிபாடு ஸ்தலம், கட்டணம் இந்துக்களுடைய ஒரு வழிபாடு ஸ்தலம். அந்த ஸ்தலத்தில் அவங்க கட்டியிருக்காங்க. அது அவங்களுடைய விஷயம், அவங்களுடைய கட்டி முடிச்சிட்டாங்க, அவ்வளோதான். அதெல்லாம் வந்து congress வந்து இடிப்பாங்க சொல்கிறதெல்லாம் அது தவறான அது பதிவு. அது இதெல்லாம் அதெல்லாம் கண்டிப்பாக கிடையாது. இனிமேல் பட்டு அது ஒரு கோயில், அவ்வளோதான்.
இடிக்க வாய்ப்பு கிடையாதுங்க. ஏன்னா எனக்கு தெரிஞ்ச அரசியல் தான் எல்லாம். ஸோ இந்த இதுக்காக வேணால் சொல்லலாம், இந்த எலெக்ஷனுக்காக வேணால் அப்படி பேசலாம். பட் அது அந்த பிரச்சனை பல வருஷமாக போயின்னு தான் இருக்குது, ஓகேவா? அதனால் அதை இடிக்கிறதுக்கே எனக்கு தெரிஞ்ச வாய்ப்பு கிடையாது.
அது செய்ய மாட்டார்னு நினைக்கிறேன். செய்ய மாட்டார் அவர். ஆனால் அது இடிச்சிருவாங்கங்கிறது நம்ம சொல்ல முடியாது. பண்ண மாட்டாங்க அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. ஏன்னா பப்ளிக் இவ்வளோ செலவு பண்ணி அது கோயிலுக்கு பண்ணிங்கன்னு அவசியமே கிடையாது. ஏதோ ஒன்று சொல்கிறாரு, இடிப்பாங்க அப்படிங்கிற ஒரு பயமுறுத்தல் பண்ணுறாரு. ஆனால் நடக்காத அது விஷயம்.
ஏன்னா வாயில் வந்து யார் வேணாலும் சொல்லிட்டு போகலாம். பட் இவர் சொன்னது மாதிரி நாளைக்கு அவங்க ஆட்சிக்கு வந்து மாற்றி செஞ்சாங்கன்னா அப்போ இவங்களுடைய வார்த்தையின் செயல்பாடுகள் எப்படி இருக்கும்? எந்த இடத்துல வார்த்தையை விட்டுறலாம், ஆனால் அழுறது ரொம்ப கஷ்டம். எனக்கு ராமர் கோயிலை இடிச்சிருவாங்க அப்படின்றது வந்து எப்படி சொல்கிறது? அப்போது இடிச்சாங்கன்னா இந்துக்கள் சும்மா இருந்துருவாங்களா? இந்துக்கள் விட்டுருவாங்களா? குதித்தெழுவாங்கல்ல. இதே இப்போது எவ்வளோக்கு தேவாலயங்கள் இடிக்கப்படுது, இன்றைக்கி bjpயில் உள்ளவங்க எவ்வளோ ஆலயத்தை இடிக்கிறாங்க. அப்போ congress வந்தால் அது எப்படி இந்து கோயில் இடிச்சிருவாங்க? congress ஆட்சியில் ஒரு தேவாலயங்கள் கூட இடிக்கப்படலையே. என்னென்னா இது வந்து எப்படி சொல்கிறது, ஒரு வதந்தி கூட சொல்லலாம்.
அதாவது ராமர் கோயில் அது எப்படி இடிப்பாங்க? congress ஆட்சி வந்துட்டா அது எப்படி இடிப்பாங்க? இவர் 10 வருஷமாக என்ன மக்களுக்கு செஞ்சார்? மோடி அவர்கள் 2 லட்சம் பேர் வேலைன்னாரு. எத்தனை பேருக்கு இவர் வேலை கொடுத்துக்கிறாரு? இப்போ congress அங்கே ஆட்சி வந்துட்டா அது எப்படி இடிச்சிடுவாங்க? மக்களுக்கு எது விரும்புகிறாங்களோ அதானே கேட்பாங்க.
அவர் ஏன் சொல்கிறாருன்னா, அவருக்கு வந்து வேறு என்ன அச்சீவ் பண்ணேன்னு சொல்லிட்டு 10 வருஷத்தில் என்ன அச்சீவ் பண்ணேன்ட்டு ஒரு சப்ஜெக்ட்டும் கிடையாது. மற்றவங்களை குறை சொல்லி தான் பழக்கம். அதான் that's why is continuing to do it. ஏற்கனவே ஒரு வழிபாடு தலத்தை இடித்ததுனால தானே இந்த வழிபாடு தலம் வந்தது. ராமர் அங்கே தான் பிறந்தாருன்னு சொல்லிட்டு எப்போ எதை வச்சு நீங்கள் சொல்கிறீங்க? ஒன்றும் இது கிடையாது. நீங்கள் ஒரு இந்த ப்ராப்பர்ட்டி வாங்குறீங்கன்னு வச்சுங்க, இந்த ப்ராப்பர்ட்டிக்கு வந்து பேரண்ட் டாக்குமெண்ட் கேட்குறாங்க. நீங்கள் பேரண்ட் டாக்குமெண்ட், பட் ராமர் கோயில் வந்து 3 யுகத்துக்கு முன்னால் இருந்த இடம். அது கடல் கொண்டு போய் அதுக்கப்புறம் இங்கே வந்து இது பண்ணு, அந்த இடத்துக்கு பேரண்ட் டாக்குமெண்ட் யார் கொடுத்தாங்க? சுப்ரீம் கோர்ட்டு இதை வந்து வேணுன்ட்டே வந்து அலோ bjpக்கு சப்போர்ட் பண்ணுங்கிறதுக்காக சுப்ரீம் கோர்ட்டு இந்த மாதிரி டெசிஷன் கொடுத்தான், பேரண்ட் டாக்குமெண்ட் தேவையில்லைன்ட்டு. உங்களுக்கு எனக்கு சொல்லுவானா? நெவர்.
அதுக்காண்டி இந்த ஜாதி மதத்தை பிரிக்கிறது வந்து அவர் தற்சமயம் வடநாட்டில் அதை எடுபடுங்கிறக்காண்டி அவர் பேசிக்கிட்டு இருக்கார். இது வந்து தப்பான செயல், இது பிரதமனுடைய தவறான செயல். ஏன்டா வடநாட்டில் எப்போவுமே இந்து முஸ்லீம் பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்குது, நம்ம தமிழ்நாட்டில் இருக்காது. அங்கே இப்படி தூண்டி விட்டால் இந்துக்கள் பூரா ஓட்டு போட்டுருவாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை, அது ஒரு கான்செப்ட் அவருக்கு. அதனால இப்போ எங்கே நம்ம கம்மி ஓட்டு வாங்கிடுவோமோ, மதத்தை தூண்டி விட்டாலும் வந்துருவோன்னு நினைக்கிறாரு. இதுதான் உண்மை.
ஒழிச்சிட போகிறாங்க, ஒழிஞ்சிட போகிறேன்னு தெரிஞ்சு போச்சு. ஏதாவது உளர வேண்டியது தான். 400 இடம்னா 370 ப்ளஸ்ன்னா அப்புறம் அப்படியே அமைதியாக இருந்தான். புழுவ ஆரம்பித்தான். இப்போ uttarpradesh த்தில் போய் மொத்தமாக புழுவி எலி வலையில் மாட்டுற மாதிரி மாட்டிக்கிட்டான்.
இல்லை மேடம், அது வந்து புரளி. இவர் வந்து ஒரு பொறாமையில் தான் பேசுகிறாரு, உண்மையில் அது கிடையாது. நானாக இவ்வளோ காலம் congress ஆண்டபோது நாங்கள் பார்த்தோம், நல்லா இருந்தது. இவர் ஆட்சிக்கு வந்து கொஞ்சம் காலத்தில் எல்லாமே மாறிடுச்சு. இப்போ ரொம்ப கஷ்டப்படுறாங்க மக்கள். இன்றைக்கி பேப்பரில் கூட பாருங்கள், பெண்களுக்கு எதுக்கு பஸ் இதுன்னு கொடுத்துருக்காரு. இவர் வந்து தோக்க போகிறோன்னு தெரிஞ்சது ரொம்ப கஷ்டப்படுறாரு, இல்லாதெல்லாம் பொருளை கிளப்புறாரு. இது உண்மை கிடையாது. congress ஆண்ட காலத்தில் எந்த பிரச்சனையும் வரல.
ஆனால் அப்படி இப்படி பேச வேண்டியது அது ஒரு தேவையில்லாமல் பேசியிருக்காரு. நீங்கள் வேண்டாதது ஒரு வார்த்தை பேசியிருக்காரு.
கோயிலை மட்டும் எப்படி வச்சிருவாங்க? மக்களுக்கு எது செய்வியோ, மக்கள் வந்து உன்னை 10 வருஷம் தேர்ந்தெடுத்தாங்கன்னா நீ நல்லது செய்தா கண்டிப்பாக உன்னை தேர்ந்தெடுப்பாங்க. சும்மா பொய் வழக்கு போட வேண்டியதானே, பொய் வழக்கு சொல்லுவாங்க, அதுதான் கேட்கணும், கேட்டு தானே ஆகணும். bjp என்ன சொல்லும்? நான் அதை செய்கிறேன் இதை செய்கிறேன்னு தான் சொல்லுவாங்க. ஒரு சொன்னால் வச்சிருவாங்களா?
இடிக்க முடியுமா? அப்போ மக்கள் பணம் யாருக்கு? அது மக்கள் பணம் தான் கட்டினது கோயில், அது இடிச்சிருவாங்களா? இது என்னமோ முட்டாள்தனமான வேடிக்கையாக பேசிக்கிறார் அவர், பாரத பிரதமர்.
ஆமாம், ஏன்னா யோகிக்கு தான் தெரியும், வேறு யாருக்கும் தெரியாது புல்டோசரை எப்படி ஆப்ரேட் பண்ணணும்னு சொல்லிட்டு. ஏன்னா அவர் தானே இடிச்சிருக்காரு. டெல்லியிலேயே அவங்க கவர்மெண்ட்டுக்கு லெப்டினன்ட் ஜெனரல் தானே இடித்தார். அதே மாதிரி இப்போ யோகிக்கு தான் புல்டோசர் எப்படி ஆப்ரேட் பண்ணி பில்டிங்கை இடிக்கணும்னு தெரியும், மற்றபடி வேறு யாருக்கும் தெரியாது.
yogiadityanath மட்டும் என்ன இன்ஜினியரா? அவருக்கு மட்டும் தெரியும், மற்றவங்களுக்கு என்ன சாதாரண இது. இன்றைக்கி ரோட்டில் போகிறவங்க கூட புல்டோசரில் 2 நாள் பண்ணனா இது பழகிட்டு போயிடறாங்க. இது எப்படி அன்னைக்கு இது அத்வானி இருந்த நேரம் yogiadityanath கூட இருந்து செஞ்சுருக்கலாம், புல்டோசர் வச்சு பாபர் மசூதியை இடிச்சிருக்கலாம். அதை ஒரு இது, அது வந்து பாபர் மசூதி இடித்ததே தப்பு,
அதெல்லாம் எதுவும் நடக்காது. அதெல்லாம் வந்து எதுவுமே அதான் இது கிடையாது. எந்த முஸ்லீமும் அதை மாதிரி வந்து ஒரு ஒரு கோயிலை இடிச்சிட்டு ஒரு இது பண்ணிவிட்டு பண்ணுறது எந்த முஸ்லீமும் விரும்ப மாட்டாங்க. எல்லாருமே நல்லா இருக்கணும். எல்லாருமே ஒரே மக்களாக, ஒரே மாதிரியாக, ஒரே நேரத்தில், ஒரே இதில் வந்து சந்தோஷமாக இருக்கணும். அதான் ஒரு இணக்கத்தோட ஒரு நல்ல ஒரு எல்லா மதங்களும் ஒரு ஒரு இணக்கமாக இருக்கணும்னு சொல்லிட்டு தான் எல்லாருமே விரும்புகிறது. அது
இல்லை, அப்படிலாம் கிடையாது. எனக்கு தெரிஞ்சு கிடையாது. நான் ஒரு 50 வருஷமாக இருக்கேன், அந்த மாதிரி கிடையாது. congress வந்த காலத்துல நாங்கள் இருந்திருக்கிறோம், எந்த பிரச்சனையும் வந்தது கிடையாது. நல்லா அழகாக போயிட்டு இருந்தது. மோடி வந்ததுல தான் பிரச்சனை அதிகமாகுது. மக்களும் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. திடீர்னு ஒரு சில குழப்பங்கள் பேச்செல்லாம் பேசுகிறாரு, அது உண்மை கிடையாது. நிலையான பேச்சு இவர் பேசலை. இன்றைக்கி ஒரு பேச்சு பேசுகிறாரு, நாளைக்கு ஒரு பேச்சு பேசுகிறாரு. ஆனால் காங்கிரஸை குற்றச்சாட்டு பண்ணுறது முதல் தப்பு. ஏன்னா congress இருந்த காலத்தில் நாங்கள் இருந்திருக்கோம், அப்போ எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் இப்போ இவர் வந்ததுலேருந்து பேசிக்கில் இருக்கும்போது நல்லா இருந்தது. ஸோ அதுக்கப்புறம் அது இப்போ ரொம்ப கஷ்டப்படுறாங்க மக்கள்.
அவங்களுக்கு முக்கியமான எதிரியே அவங்க தான். congress பார்ட்டிக்காக போட்ட ரோட்டில் தானே இவங்க பிஜேபிக்காரர் நடந்து வந்துட்டு இருக்காங்க. இவங்க எதுவும் அச்சீவ் பண்ணல, அவங்க பண்ணினது தான் பண்ணின்னு இருக்கிறாங்க, வேறு எதுவுமே கிடையாது.
தப்பு, தவறான செயல். இது செய்யவே கூடாது. அதுக்கு அவங்க முதல்ல வந்து பிரதமரும் மற்றவங்களும் கான்ஃபிடெண்ட்டாக இருந்தாங்க. நம்ம 400 சீட்டு வருவோன்ற இதில் நம்பிக்கையில் இருந்தாங்க. இப்போ கணக்கு அப்படி இல்லை. சவுத்து பூரா அடிபட்டு போச்சு. சவுத்தில் கண்டிப்பாக வராது. நார்த்தில் தான் அவங்க வந்தாகணும். ஈஸ்டர்ன் சைடு மம்தா பானர்ஜி அங்கே அட்டாக் பண்ணிக்கிறான். கெஜ்ரிவால் அவர் ஒரு 2 ஸ்டேட்டை பிடிச்சிக்கிறாரு. அப்போ மிச்சம் இருக்கிற ஓட்டு பூரா அவருக்கு மொத்தமாக அந்த எம்பி சீட்டு வரணுண்டா யூபி, மத்திய பிரதேஷ், ராஜஸ்தான் இதில் வரணும். ராஜஸ்தான்லேயும் அவங்க ஒரு குழப்பத்தை உருவாக்கி இருக்கிறாங்க. என்ன குழப்பத்தை உருவாக்கி, ராஜ்புத்துக்காரங்களாம் வெள்ளைக்காரன்ட்ட கூட்டி விட்டாங்க. அந்த ஒரு கான்செப்ட் இருந்து அவங்களுக்கு பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்கு. அப்போ அந்த இந்துக்கள் போட மாட்டாங்களே, இவங்கள இன்னும் ராஜ்புத்து தான் முஸ்லீமுக்கு எகென்ஸ்டாக இருந்தவங்க அந்த காலத்தில். நம்ம சரித்திரத்தை புரட்டி பார்த்தோம்னா அதான் உண்மை. அவங்களுக்கு இப்படி எகென்ஸ்டாக நம்ம பேசிட்டோமேங்கிறத வந்து மறைக்கிறக்காண்டி இந்த வார்த்தை, உங்கள் தாலி போயிடும், உங்கள் அது போயிடும், இது போயிடும்னு ஒரு சொல்லாததெல்லாம் ஒவ்வொரு இதுலேயும் சொல்லிட்டு வர்றார். வேறு ஒன்றும் இல்லை. அப்படி தான் நான் பார்க்குறேன்.
அவ்வளோதான். அங்கே ஓட்டும் கிடைக்காது, ஒன்றும் கிடைக்காது. uttarpradesh த்தில் கதை கந்தலாயிடும் அவனுக்கு.
இல்லை, இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தது அப்போ?
இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தது? இதே மாதிரி தான் போயிட்டு இருந்தது. பட் இது புதுசாக அவங்க கோவில் கட்டி இது பண்ணதுனால அதுக்கு ஒரு என்ன கொடுக்குறாங்க, ஒரு அடிஷ்னலாக அவங்க வந்து அதுக்கு ஒரு அட்வான்டேஜாக எடுத்து பண்ணுறாங்க கோவில் கட்டினதுனால. ஸோ அதுதானே உண்மை. ஸோ இதுக்கு முன்னாடி வந்து இவங்க வந்து இடிச்சாங்கல்ல, பட் எல்லாமே மதத்தை வந்து ஆதரிக்குது.